கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
எண்ணாகமம் 20:2, 3, 4, 5.
ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லாதிருந்தது. அப்பொழுது அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடினார்கள். ஜனங்கள் மோசேயோடே வாக்குவாதம் பண்ணி, எங்கள் சகோதரர் கர்த்தருடைய சந்நிதியில் மாண்டபோது நாங்களும் மாண்டு போயிருந்தால் நலமாயிருக்கும். நாங்களும் எங்கள் மிருகங்களும் இங்கே சாகும்படி நீங்கள் கர்த்தரின் சபையை இந்த வனாந்தரத்திலே கொண்டு வந்தது என்ன? விதைப்பும் அத்தி மரமும் திராட்சை செடியும் மாதுளஞ்செடியும் குடிக்க தண்ணீரும் இல்லாத இந்த கெட்ட இடத்தில் எங்களை கொண்டு வரும்படி நீங்கள் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினது என்ன என்றார்கள்.
இந்த சம்பவம் எப்போ நடக்கு அப்படின்னா, இஸ்ரவேல் மக்களை மோசே மூலமாக தேவன் பலத்த அற்புதங்களும் அடையாளங்களும் செய்து கொண்டு வெளியில என்ன செய்கிறார்? கூட்டி வருகிறார். அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் அங்க அடிமைத்தனத்திலிருந்து அவர் மாத்திரம் அவர் மீட்டெடுக்கல. பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி என்ன செய்கிறார்? அழைத்து வருகிறார். கானான் தேசத்துக்கும் அவர் பக்கத்துல வந்து காதேஸ் பர்னாஸ்ல வந்து நிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆசை, தேவன் கொடுத்த தேசம் எப்படிப்பட்டது, நாம போய் வேவு பார்த்துட்டு வரணும்னு நினைப்பாங்க. தேவனோட விருப்பம் அது கிடையாது. ஆனாலும் அவர்கள் விருப்பப்பட்டதினால் அதற்கு இடம் கொடுக்கிறார். 12 வேவுக்காரர்கள் உள்ள போய் தேசத்தை என்ன செய்யறாங்க? 40 நாள் சுத்தி பார்க்கறாங்க. அதை பார்த்து விட்டு மோசேயிடமும் சபையாரிடமும் இஸ்ரவேல் மக்கள்கிட்டையும் அவங்க சொன்ன தகவல் என்ன அப்படின்னா, தேவன் கொடுத்த அந்த தேசம் உண்மையிலேயே பாலும் தேனும் ஓடுகின்ற தேசம்தான். அதுல 10 பேர் சொன்ன தகவல். ஆனால் அந்த தேசத்துல யார் இருக்கா? ராட்சசர்கள் இருக்காங்க. கோட்டை பலமா இருக்கு, அரணான கோட்டை. அந்த தேசம் தன் குடிகளை அழித்து கொண்டிருக்கிறது. அது வாழுகிறதற்கு ஏற்றது இல்லை. அந்த ராட்சசர்களை நம்மால் மேற்கொள்ள முடியாது. அவர்கள் பார்வையில் நாங்கள் வெட்டுக்கிளிகளை போல் இருக்கிறோம். எங்கள் பார்வையிலும் நாங்கள் வெட்டுக்கிளிகளை போலதான் என்ன செய்கிறோம்? இருக்கிறோம்.
நம்மளால அதை சொந்தமாக்கி கொள்ள முடியாது. 2 பேர் சொல்றாங்க, காலேப், யோசுவா. இல்ல இல்ல, அந்த தேசத்தை தேவன் நம்முடைய கரத்தில் கொடுத்து விட்டார், நாம் எளிதாக அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம், நீங்கள் தேவனுக்கு விரோதமாக கலகம் மாத்திரம் செய்யாதீங்க. ஆனாலும் இந்த 10 பேர் சொன்ன தகவலை கேட்டு அந்த மக்கள் இரவு முழுதும் அழுது புலம்புகிறார்கள். அவர்களுடைய அவிசுவாசமானது அந்த கானானுக்குள்ள அவங்களால என்ன செய்ய முடியல, போக முடியல. 38 வருடம் வனாந்தரத்தில் சுற்றி அலைந்து திரிகிறார்கள். அந்த நேரத்திலையும் தேவன் அவர்களுக்கு தேவையான பலன்களை, அவங்க தேவைகளை அவர் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறார். அந்த நேரத்திலையும் அவர் அங்க என்ன செய்யல, கைவிடல. இந்த மக்கள் வனாந்தரத்துல இருக்கிறதோட தவறு தேவனுடையது அல்ல, அது அந்த மக்களுடைய அவிசுவாசம். அவர்களுக்கு முன்பாக கானான் இருந்து கொண்டுதான் இருந்தது. அது அவங்க விசுவாசிச்சிருந்தா உள்ள என்ன செய்ய முடியும், போயிருக்க முடியும். அந்த வனாந்தரத்துல அவங்களுக்கு தண்ணீர் இல்லை. வனாந்தரத்துல தண்ணீர் ஏது? ஆனா அவங்களுக்கு அங்க சாப்பாடு தினமும் 3 வேளை அவங்களுக்கு மன்னா, தேவ உணவு, தேவ தூதர்களோட உணவு அவங்களுக்கு என்ன செய்யப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது. உணவு கொடுக்கிறவருக்கு தண்ணி கொடுக்க தெரியாதா? அந்த விசுவாசம் அந்த மக்களுக்கு இல்லை. தேவனுடைய அன்பை, அவருடைய நன்மையை விசுவாசிக்க தெரியவில்லை. அழுது புலம்புறாங்க, முறுமுறுக்கிறாங்க. இந்த இடத்துல நிக்கிறதற்கு காரணமும் தேவன் கிடையாது, அது அவர்களுடைய அவிசுவாசம். தேவனுடைய நன்மையையும் அவருடைய அன்பையும் அவங்களால விசுவாசிக்க தெரியல, அதை தேர்ந்தெடுக்க தெரியல. குறை சொல்றதையும் முறுமுறுக்கிறதையும் அவங்க என்ன செய்யறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. அது பிரச்சனை தான். வனாந்தரத்துல துன்பங்கள் அவங்களுக்கு இருந்தது. ஆனா துன்பங்களின் மத்தியில பகலில் மேக ஸ்தம்பமாக, இரவில் அக்னி ஸ்தம்பமாக தன்னுடைய பிரசன்னத்தோடு தேவன் அவர்களோடு கூட இருந்தார். அதை பார்க்க அவங்களால முடியல. அந்த குறை தான் அவங்களுக்கு எப்படி இருந்தது, பெருசா இருந்தது. அதனால தேவனுடைய வல்லமை அவங்க மூலமா அதிகமா வெளிப்பட்டது. இந்த உலகத்தில் உள்ள மக்கள் தேவனுடைய வல்லமையை அந்த மக்கள் மூலமாக தான் பார்த்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு ஜனமாக தேவன் வைத்திருந்தார். ஆனா அதோட அருமை அவங்களுக்கு என்ன செய்யல, தெரியல. அந்த மக்கள் அவங்கள அப்படி பாக்குறாங்க. தேவன் அவர்களை எப்படி பார்த்தார் தெரியுமா? எண்ணாகமம் 24வது அதிகாரம் 5, 6, 7, 8.
யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே, உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள்! அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும் நதி ஓரத்திலுள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது.
அவர்களுடைய நீர்ச்சால்களிலிருந்து தண்ணீர் பாயும். அவர்கள் வித்து திரளான தண்ணீர்களில் பரவும். அவர்களுடைய ராஜா ஆகாகை பார்க்கிலும் உயருவான். அவர்கள் ராஜ்யம் மேன்மை அடையும். தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பெலன் அவர்களுக்கு உண்டு. அவர்கள் தங்கள் சத்துருக்களாகிய ஜாதிகளை பட்சித்து அவர்கள் எலும்புகளை நொறுக்கி அவர்களை தங்கள் அம்புகளால் எய்வார்கள்.
யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். அந்த மக்கள் அவங்களை எப்படி பார்க்கறாங்களா? தண்ணி இல்ல, எகிப்துல இருந்து எங்களை ஏன் கூட்டிட்டு வந்தீங்க, அங்க உள்ள சாப்பாடு எங்களுக்கு இங்க இல்ல. அவங்க முறுமுறுக்கிறாங்க. ஆனா தேவன் அவர்களை எப்படி பார்க்கிறாரா? யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். அவருடைய கண்ணுக்கு அங்க தண்ணி இல்லாதது தெரியல. ஏன்னா அந்த தண்ணிய எப்படினாலும் அவரால் அங்க என்ன செய்ய முடியும்? கொடுக்க முடியும். தம்முடைய பாதுகாப்பில் இருக்கின்ற ஜனமாக, தன்னோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கின்ற பிள்ளைகளாக, தன்னுடைய அன்பை பெற்ற சொந்த ஜனமாக அந்த ஜனத்தை அவர் பார்த்தார். ஆனா அந்த ஜனங்கள் அவங்களை எப்படி பார்த்தாங்க? குறைகளோடு, முறுமுறுப்போடு, ஒன்றும் இல்லாத, அதை பெற்றுக்கொள்ள தெரியாத பிரச்சனைகளோடு தங்களை அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? பார்க்கறாங்க. இதே போலதான் இன்றைக்கு நாமும் நின்று கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம வனாந்தரத்துல நின்று கொண்டிருந்தோம்னா அது தேவனுடைய தவறு இல்லை, நம்முடைய அறியாமை, நம்முடைய தவறுகள்னால அந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? நின்று கொண்டிருக்கிறோம். நமக்கு கிறிஸ்துவின் மூலம் ஒரு பெரிய பரிபூர்ணமான ஒரு வாழ்வு சிலுவையில கொடுக்கப்பட்டிருக்கு. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நானோ ஜீவனை கொடுக்க வந்தேன், அது பரிபூர்ணப்பட வந்தேன்னு சொல்றாரு. நம்மை தேடி வந்து அன்பு செய்து தன்னுடைய ஜீவனையே நமக்காக கொடுத்திருக்கிறார் என்றால் அவர் எப்பேற்பட்ட அன்பை நம்மீது வைத்திருப்பார். எந்த அளவுக்கு அவர் நேசித்திருந்தால் தன்னுடைய ஜீவனையே நமக்காக கொடுத்திருப்பார். நம்மை அவர் எந்த அளவுக்கு ஒரு விசேஷமானவனாக, ஒரு விசேஷமானவளாக அவர் பார்த்து கொண்டிருக்க முடியும். நீங்க உங்களை பார்க்கிற மாதிரி தேவன் உங்களை என்ன செய்யல? பார்க்கல. தேவன் நம்மை பார்க்கிற விதமாக நாம் பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி அங்க அந்த மக்கள் அவங்கள தேவன் பார்க்கிற விதமா பார்க்க தவறுனாங்களோ, நாமளும் அந்த இடத்துலதான் இருக்கிறோம். எப்படி அந்த மக்கள் அவங்க முன்னாடி ஜீவனை தேர்ந்தெடுக்கிற ஒரு வழி இருந்தது, அதை விட்டுட்டு அவங்க மரணத்தின் வழியை தேர்ந்தெடுத்தாங்க. பெரிய விஷயம் ஒண்ணும் இல்லை. அவங்க முன்னாடி உள்ள பிரச்சனைய பேசினாங்க, அவங்க முன்னாடி உள்ள குறைகளை பார்த்து புலம்புனாங்க, தேவனுடைய நன்மையும் அன்பையும் பார்க்க தவறுனாங்க. அதுதான் அவங்க செஞ்ச தவறு. இந்த தவற நாம செய்யறோமா? செய்து கொண்டிருக்கிறோம்.
தேவன் செஞ்ச நன்மைகளையும் அவருடைய அன்பையும் அவருடைய கிருபையையும் பார்க்க தவறி நம்ம முன்னாடி உள்ள பிரச்சனைகளை பார்க்கிறோம், அதுல உள்ள குறைகளை பார்க்கிறோம், வனாந்தரத்தை பார்க்கிறோம், தேவன் செஞ்ச நன்மைகளை மறந்து போகிறோம். ஜீவனை தேர்ந்தெடுக்க தவறுவதால் வனாந்தரத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் ஒரு பெரிய பரிபூர்ணமான வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா, Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.